இத்தன நாள் வீடியோ போடாத துக்கு.
உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.
Hi friends, welcome to my channel. நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாழப்பாடி ராம்கோ சிமெண்ட்டில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கோம். ஆமாம், நம்ம வந்து இப்போது சிமெண்ட் லோடு தான் ஏற்ற போகிறோம். ஆனால் என்ன ஊருக்கு என்னன்னு சொல்லிட்டு தெரில. நம்ம ஏற்றும் போது கண்டிப்பாக பார்ப்போம். நம்ம வந்து இப்போ ஒரு நியூ வெர்ஷனுக்கு அப்டேட் ஆகிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அது என்னன்னு சொல்லிட்டு நான் காமிக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்ம வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட சப்போர்ட்டை நமக்கு கொடுங்க. நம்ம இங்கே நேற்று வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். நேற்று மதியம் வந்தோம். நேற்று சரியான மழை, நைட்டு 1 hour பெஞ்சாலும் நல்ல மழை. இப்போ ஆனால் என்னதான் மழை பெஞ்சாலும் வெயில் போட்டு கிழிக்குது, ஒன்றும் முடியலை. நம்ம என்ன அப்டேட், அதாவது நியூ வெர்ஷன் அப்டேட் என்னத்துக்கு வந்திருக்கோன்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த நியூ அப்டேட். என்ன அப்டேட்னா, நம்ம BS6 வண்டி மாற்றிருக்கோம் நம்ம கம்பெனிலே தான். BS6லே இது என்னன்னு பார்த்தீங்கன்னா 16 வீல் மாற்றிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, ஃப்ரண்ட்டில் 2, செகண்ட் ஆக்சில், அடுத்து லெஃப்ட் ஆக்சிலில் 4, இந்த பக்கம் 2, அந்த பக்கம் 2, ஹவுசிங் அதுலேயும் சேம் டம்மி. நம்ம 16 வீல் தான் மாற்றிருக்கோம். இன்னும் நம்ம லோடு ஆர்டர் வந்து நமக்கு வரல. நம்ம 16 வீலை பொறுத்த அளவுக்கு நம்மளது வந்து ஃப்ரண்ட்டு கேபின் வந்து சேம் தான். பின்னாடி மட்டும் ஸ்டீல் ஃப்ளாட் அதாவது ஸ்டீல் பாடி. இது பாருங்க, RRR. நம்மளது 12 வந்து ஆஞ்சநேயா டிரான்ஸ்போர்ட், இது வந்து RRR logistics. பாருங்க, ஸ்டீல் பிளாட்ஃபாரம். இது டோரை பாருங்க, நம்ம 2 பேர் கம்பல்சரி 2 இல்லை 3 பேராவது வேணும் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இந்த டோரை போடுறதுக்கு. நேற்று நைட்டு மழை பெஞ்சுது, சரியான மழை. நம்ம பாடி கேபின் கட்டினதில் என்ன ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டாங்கன்னா, ஸ்டீல் பிளாட்ஃபாரம் அப்படின்னா ஒரு 2 ஹோல்ஸ், அதாவது ரைட் சைட்லேயும் லெஃப்ட் சைட்லேயும் ஒரு 2 ஓட்டையை போட்டு கீழே ஒரு பைப், சின்ன பைப் கொடுத்துருக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
அதாவது வந்து 2 பைப்பு பிளாட்ஃபாரம் ஃப்ரண்ட்டில், அதாவது வந்து இதை இங்கே வந்து பேட்ரி இருக்குது. பேட்ரி பக்கத்தில் கொடுக்காம கூட இதை இங்கே கொடுத்துருக்கலாம், இல்லை இங்கே கூட கொடுத்துருக்கலாம். அதாவது எங்கே அவங்களுக்கு கரெக்டாக இருக்குமோ அங்கே கொடுத்துருக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து எம்டியில் ஃப்ரண்ட்டில் தான் டவுனில் இருக்கும், பேக்கில் ஹைட்டாக தான் இருக்கும். அப்படின்னும் போது நம்ம மழை பெஞ்சு தண்ணி நின்னா கூட அந்த ஹோல்ஸ் வழியாக கீழே இறங்கிடும். நம்ம இது ஓட்டை இல்லாததால் என்ன பண்ணோன்னா, காலையிலவே எந்திரிச்சு ஒரு 5 மணிக்கெலாம் நம்ம இங்கே வேமண்ட் போடுறது, வேமண்ட் இருக்குது. செக்யூரிட்டி அண்ணாட்ட கேட்டுட்டு, இதோ அங்கே இருக்குது பாருங்க, அங்கே லைட் எரியுது, ரெட் கலர் லைட் எரியுது. அங்கே தான் காலையிலவே ஒரு 5 மணிக்கெலாம் என் செக்யூரிட்டி அண்ணாட்ட கேட்டு, நான் இதுமாதிரி வந்து பிளாட்ஃபாரத்தில் தண்ணி இருக்குது, வேமண்டில் அப்படி ஏற்றி நிப்பாட்டுறேன்னா தண்ணி கீழே இறங்கணும்னு பர்மிஷன் கேட்டால் அவங்களும் சரிப்பா அப்படின்னாங்க. அப்புறம் அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு 16 வீல் அப்படி நம்ம வண்டி எடுத்து ஸ்டீல் பிளாட்ஃபாரம் அப்படி தான் நம்ம கம்பெனியில் போடுறாங்கன்னா அப்போ நம்ம பாடி பில்டரில் ஐடியா கொடுப்போம். அது அவங்க எப்படி சக்ஸஸ் ஆகுமோ அப்படி பண்ணுவாங்க. நம்மளது பிளாட்ஃபாரம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்டீலு தெரியுங்களா, ஸ்டீல் பிளாட்ஃபாரம். அப்புறம் இதில் வந்து நம்ம கேரளா ஓட்டுறோம் அப்படின்றதால கேரளாவில் வந்து நம்ம சிமெண்ட் லோடு ஏற்றிட்டு போனால் சைடில், அதாவது வந்து நம்ம ஆங்கிலோட லைன் ஓட்டுற வண்டி அதில் ஆங்கிள் சைடு ஆங்கிள் இருந்தாலுமே அதை கழட்ட சொல்லி தான் இறக்குவாங்க. இதில் நம்ம வந்து அதுக்காக வந்து என்ன பண்ணிட்டோம்னா டோர், அதாவது வந்து சின்ன டோர், இந்த பக்கம் 2, அங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது. இதுக்கு அப்படியே அதேமாரி ஆப்போசிட்லேயே கிடையாது, கொஞ்சம் தள்ளி இருக்கும்னு நினைக்கிறேன், நான் பார்த்துட்டு சொல்கிறேன். அப்படியே ஆப்போசிட்டில் மொத்தம் 4 டோர், சின்ன டோரு. அப்புறம் BS6னால உங்களுக்கு தெரியும், ஃப்ரண்ட் ஆக்சில் செகண்ட் ஆக்சிலுக்கும், அதாவது மெயின் ஆக்சில் 2 ஆக்சிலுக்கும் நடுவில் சைலன்சர் வந்துடும். அப்புறம் ஆட் ப்ளூ டேங்க் அது. அப்படியே அந்த பக்கம் வந்து காமிக்கிறேன். இந்த பக்கம் பேட்ரி ஒரு ஏர் டேங்க் பக்கத்துலேயே இருக்குது. அப்புறம் ஆஸ் யூஷுவல், அப்புறம் இது டீசல் டேங்க்கு, இது நம்ம லிஃப்ட் ஆக்சில்னு சொல்லியாச்சு. டோர் இந்த பக்கமும் 2 டோரு. இதில் வந்து என்னென்னா நம்ம இப்போது இது வந்து ஃப்ரெண்ட்ஸ், அதை வந்து கறி கிளிஞ்சல் அந்த மாதிரி ஏற்றுறதால பம்பருமே வந்து ரொம்ப ஏற்றி தான் சேஸுக்கு ஒட்டின மாதிரியே வச்சுருப்பாங்க. மெயினாக வந்து இதில் மோஸ்ட்லி எந்த வண்டிலையுமே வந்து ஸ்டெப்னி வச்சுருக்க மாட்டாங்க. எதனால் ஸ்டெப்னி வச்சுருக்க மாட்டாங்கன்னா, அங்கே போயிட்டு அங்கே லிஃப்ட்டில் தூக்கி கொட்டுவாங்க. அப்படின்னும் போது ஸ்டெப்னி கம்பல்சரி இடிக்கும். ஏன் பம்பருமே வந்து தூக்கி மேலே வச்சுருக்காங்கன்னா அதில் இடிக்குன்றதுக்காக தான் மேலே தூக்கி வச்சுருக்காங்க. ஸ்டெப்னி தான் கம்பல்சரி இடிக்கும். நம்ம அந்த லிஃப்ட்டில் ஏற்றும் போதெல்லாம் ஸ்டெப்னி கீழே கழட்டி விட்டு திரும்ப கொட்டினதுக்கப்புறம் திரும்ப நம்ம ஸ்டெப்னியை மாட்டணும். அதனால் வந்து புது வண்டியாக டயர் எல்லாம் நல்ல கண்டிஷனில் இருக்கிறதால எல்லா வண்டிலையுமே வந்து ஸ்டெப்னி கழட்டிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கம்பெனியில் எல்லா வண்டியிலுமே. அப்புறம் இது பின்னாடி டோர் ஓப்பனில் இருக்குது, லோடு ஏற்றுறதால நான் அது பின்னாடி காமிக்கிறேன். கொஞ்சம் ஹெவியாகவே போட்டிருப்பாங்க பேக்கில்.
அப்புறம் டோர் வந்து ஸ்டீல் சொல்லியாச்சு. நம்ம இது சிமெண்ட் ஏற்றி லோக்கல் ஓட்ட போகிறோம் அப்படின்றதால அதுக்கு தகுந்த மாதிரி ஊக்கலாம். அதை கீழே மேலேயும் வச்சுருக்காங்க, கீழேவுமே எல்லா இடத்துலையுமே ஊக்கு இருக்கும். அப்புறம் பார்க்கலாம், அதாவது சைடு கலர் லைட்டு, இண்டிகேட்டரு. அது இது வந்து நம்மளது வந்து இன்னொன்று நம்ம திருமலா குரூப்ஸ்ன்னு சொல்லிட்டு அதில் அட்டாச்சில் ஓடுது ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வண்டி. ஃப்ரண்ட்டில் கேபினை காமிக்கிறேன். கேபின் நம்மளது ட்ரிபிள் ஆர் லாஜிஸ்டிக்ஸ் தான். ஆனால் நேம் போர்டு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ஆஞ்சநேயா தான். அப்புறம் நம்ம அந்த வண்டி லைன் வண்டி அதெல்லாம் வந்து சின்ன மிரர் தான் இருக்கும். இதில் ஏன் ரெண்டு பெரிய மிரர், ரெண்டு மிரர் ஏன் கொடுத்துருக்கோம், இது கம்பெனி மிரரு, இது ஏன்னு சொல்லிட்டு நான் ரீசன் சொல்கிறேன். நான் உள்ளே போயிட்டு கேபின் வியூ காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உள்ளே போயிட்டு கேபின் இன்டீரியர்லாம் எப்படி இருக்குது, மைக்கா எப்படி போட்டிருக்காங்க, அப்புறம் செட்டு அது எல்லாத்தையும் காமிக்கிறேன். பாருங்க, எல்இடி, பெரிய எல்இடி. வண்டிக்குள்ளே வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ வந்து அதுவாகவே கட் ஆகிடுச்சு. ஏன் கட் ஆகிடுச்சுன்னா ரொம்ப ஓவர் ஹீட், ஃபோன் வந்து ரொம்ப ஓவர் ஹீட் ஆகிடுச்சு. அதனால் வீடியோ அதுவாகவே ஆட்டோமேட்டிக்காக கட் ஆகிடுச்சு. நான் மிரர் வந்து சொல்லியிருப்பேன், எதனால் வந்து சின்ன மிரர் வைக்கல, பெரிய மிரர் கம்பெனி மிரர் ரெண்டு மிரர் வைக்கிறாங்க அப்படின்னு நான் சொல்கிறேன்னு சொல்லியிருப்பேன். இது பாருங்கள், இதில் வந்து நம்ம லோக்கல் ஓட்டுறோம் அப்படின்றதால வந்து சிங்கிள் டிரைவர் தான் friends, compulsory single driver. Cleaner அவங்களுக்கு வேணும்னா வச்சுக்கலாம், அது டிரைவரோட ஒப்பீனியன் தான். மிரர் இது ஏன் இது வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு இதில் என்ன பெனிஃபிட்னா, நம்ம கீழே இருக்கு மேலே இருக்க மிரர் நார்மல் வியூ, கீழே இருக்கிற மிரர் பாருங்கள். நம்ம இப்போது கீழே அதான் டயருக்கு பக்கத்தில் யாரோ நின்னாலோ எதுவும், இப்போ ஒரு டூ வீலரில் ஒரு சிக்னலில் நிற்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். அப்போது டயருக்கு பக்கத்தில் டூ வீலர்லையோ சைக்கிள்லையோ இல்லை எதில் நிற்கிறாங்க, நம்ம கட் ஆகும்போது நம்ம லாங் சேஸ் அது இல்லாமல் நம்ம எட்டி எட்டி பார்க்கணும். இந்த மிரர் இருக்கிறதால நம்ம கொஞ்சம் கிளியராக பார்த்துக்கலாம். இந்த அந்த வியூ காமிக்கிற பாருங்க. ரொம்பவுமே ஃபோன் ஹீட் ஆகி வந்து கட் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
சோதிக்காதீங்கடா அண்ணையா, சோதிக்காதீங்க.
இது வந்து டேஷ்போர்டு ஆல்ட்ரெல்லாம் பண்ணலை, அப்படியே கம்பெனியில் எது இருந்தோ அப்படியே கொடுத்துட்டாங்க. ஆனால் கட் பண்ணியிருக்காங்க, சைஸ் வந்து கட் பண்ணி வச்சுருக்காங்க. இதில் இருக்கிற சுவிட்ச் என்னென்னா, எனக்கு 16 வீலை பற்றி அவ்வளோவா தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். அதனால்
கருப்புட்டி தங்கமே உண்மையில கொடுக்கல உம்மா
அதாவது தெரியாது.
வந்து இப்போதைக்கு எனக்கு தெரிஞ்சதை வச்சு நான் சொல்கிறேன். இதில் ஓட்டிகிட்டு எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு கண்டிப்பாக நான் உங்களுக்கு இதோட அப்டேட் கொடுக்குறேன். ஏன்னா நம்ம தெரியாது அப்படின்றத தெரியலை அப்படின்னு சொல்கிறது தப்பே கிடையாது,
உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது.
தப்பே கிடையாது. கற்றுக்கலாம், எல்லோரும் எல்லாத்தையும் கற்றுக்கிட்டே வர்றது கிடையாது. இது வந்து லிஃப்ட் ஆக்சிலு.
இது நம்ம பார்க்கலாம் இண்டிகேட்ரு. இது வந்து நம்ம ஹீல்ஸ் இறங்கும்போது இன்ஜின் பிரேக் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து வண்டியில் அதாவது ரீஜின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். இங்கே அது வந்து சைலன்சரில் டஸ்ட்டு அதிகமாகிடுச்சுன்னா இங்கே நம்ம இண்டிகேஷன் எரியும். இதில் டேஷ்போர்டில் சைலன்சரில் டஸ்ட் அதிகமாகி அந்த சிம்பிள் இங்கே எரியும் போது நம்ம வண்டி அதாவது வந்து ரன்னிங்கில் அது போட முடியாது ஃப்ரெண்ட்ஸ். வண்டியை ஓரம் நிப்பாட்டிட்டு இந்த சுவிட்சை ஆன் பண்ணி விட்டோன்னா அதுவாகவே ஆட்டோமேட்டிக்காக ரேஸ் ஆகும். மேக்ஸிமம் ஒரு 20 நிமிஷத்துலேருந்து ஹாஃப் அன் ஹவர் வரைக்கும் கூட ஓடலாம். அது எவ்வளோ இருக்குதோ அது அந்தளவுக்கு வந்து வண்டி அதுவாக ரேஸ் ஆகி க்ளீன் ஆகிடும். நல்லா ஓவர் ரேஸ் ஆகும், நல்லாவே சவுண்ட் கேட்கும். அப்போ வந்து அது கிளியர் ஆகிடும். இந்த சிம்பிளுக்கு என்ன ரீசன் என்னன்னு தெரியலை, இதுக்கு வந்து என்னன்னு தெரியல. நான் தெரிஞ்சுக்கிட்டு கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன். மற்றபடி இது வந்து என்னென்னா நம்ம எரர், அதாவது ETC போட்டு பார்க்கறது. இது BS4 BS6லையுமே இருக்கும் எரர் செக் பண்ணுறதுக்கு. இது எப்பவும் போல் light, reverse horn, sorry reverse light, ஆரனுக்கு அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து ரிவர்ஸ் ஆரன் இதில் வராது, லைட்டுக்கு மட்டும் தான் வரும். BS6 பொறுத்தளவுக்கு கியர், நம்ம கியர்லேயே ரிவர்ஸ் போட்டோம்னா அங்கே சவுண்ட் வர ஆரம்பிச்சிடும். அது மாதிரி தான் கனெக்ஷன் இருக்கும். அப்புறம் இது இண்டிகேட்ரு லைட்டுக்கு, இந்த பக்கம் வைப்பரு. நம்ம லோக்கல் ஓட்டுறோம் அப்படின்றதால இது பர் ஹார்னு. அப்புறம் கம்பெனி ஹார்னு, கேரளாவில் கம்பல்சரி இந்த ஹார்ன் அடிக்கக்கூடாது, அடித்தா ஃபைனு கேஸ் போட்டுருவாங்க. இந்த ஹார்ன் தான் கேரளாவில் யூஸ் பண்ணணும். இருக்குது பாருங்க. அப்புறம் இது லைட்டு, இதுவுமே லைட்டுக்கு. நமக்கு பிஎஸ், அதாவது வந்து BS4லேயும் BS3லையுமே வந்து ஹேண்ட் பிரேக் இது வந்து நமக்கு இங்கே வந்துடும். இதில் வந்து நமக்கு இங்கே கொடுத்துட்டாங்க. அப்புறம் இது கிளட்ச் ஆயிலு. அப்புறம் இதில் வந்து பாருங்கள், பிரேக்கு, ஆக்சிலேட்ரு, கிளட்சு எல்லாமே வந்து லேட்டஸ்ட் வெர்ஷனில் இருக்கும். ஆக்சுவலி இதெல்லாம் வந்து அதாவது இந்த பிரேக்கும் இது கிளட்சுமே வந்து BS4லேயே வந்துருச்சு. ஆக்சிலேட்டர் மட்டும் இந்த மாடல், அதாவது இது வந்து கார் மாடல், இந்த மாடல் வந்து BS6ல தான் வந்துச்சு. BS4 3ல பெடல் தான் இருக்கும். BS4ல பிளாஸ்டிக்ல இருக்கும். BS3ல சாரி இரும்புல இருக்கும். இது நம்ம கம்பெனியார் இருக்குங்களா, கம்பெனியாருக்கு இந்த கட் அவுட்டு. மற்றபடி இது வந்து நம்ம ரிவர்ஸ், அதாவது வந்து பின்னாடி ஏதாவது அங்கே நமக்கு ரிவர்ஸ் இது இருக்கும் சிம்பிள் இண்டிகேஷன் நம்ம ரொம்ப கிட்ட வந்துருச்சு, ஏதாவது ஒரு பக்கத்தில் இருக்குது, நம்ம ரிவர்ஸ் போயிட்டே இருக்கிறோம், அதை இடிக்க போகுதுன்னா இது நமக்கு ஓவராக சவுண்ட் கொடுக்கும்.
அப்புறம் இதில் ஒன்றும் பெருசாக ஓட்டை இருக்காது, காற்றுலாம் அதிகமாக வராது. எல்லாத்தையும் அடைச்சி தான் வச்சுருப்பாங்க. இதில் வந்து கியர் பார்த்துக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். கியர் வந்து இது டபுள் நியூட்ரலு பார்த்துக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், கியர் வந்து பார்த்தீங்கன்னா இதில் டபுள் நியூட்ரலு, இது ரிவர்ஸு, இது வந்து எக்ஸ்ட்ரால், அதான் வந்து ஒரு மேடு எக்ஸ்ட்ரால், அதாவது ஃப்ரண்ட் ஃபஸ்ட்டு கியர்லேயே ஏறல அப்படின்ற பட்சத்தில் இந்த கியரை போட்டு வண்டி மூவ் பண்ணலாம். இது ஆஸ் யூஷுவல் வந்து இது ஃபஸ்ட்டு கியர் தான் நான் எல்லாம் எக்ஸ்ட்ரான்னு சொல்லுவாங்க. First, second, third, fourth, fifth, sixth, seventh, eighth. இப்போ வண்டி வந்து இருங்க, எந்த நியூட்ரல், இது வந்து ஃபஸ்ட்டு நியூட்ரலு. இந்த 4 கியர் இது அதை அந்த ரிவர்ஸ் எல்லாமே சேர்த்து இதில் வந்துடும். செகண்ட் நியூட்ரலு. இப்போ சவுண்டு வருது பார்த்தீங்களா, அதுலேயும் உங்களுக்கு தெரியும். இதை நம்ம வந்து இப்படி தட்டி, அதை வந்து இப்படி தட்டி தான் போடணும். நமக்கு அந்த இண்டிகேஷன் எல்லாமே இங்கே காமிச்சிடும், ஹையில் இருக்கா லோவில் இருக்கான்னு. பாருங்க, சாய் போட்டோன்னே பாருங்க எவ்வளோ லைட் எரியுதுன்னு. இது என்னென்னு நம்மளும் ஓட்டி பார்த்தா தான் நமக்கே தெரியும். இப்போ வந்து லிஃப்ட் ஆக்சில் சுவிட்சு போட்டிருக்கு. எம்டியை பொறுத்த அளவுக்கு நம்ம லிஃப்ட் ஆக்சில் சுவிட்சு ஆஃபில் இருந்தாலும் ஆனில் இருந்தாலும் சரி மேலே தூக்கிக்கும். எம்டியில் லோடில் மட்டும்தான் இந்த சுவிட்சுக்கே கண்ட்ரோல் வரும். நம்ம இறக்கி விடுறதா இறக்கி விட்டுக்கலாம், தூக்கி விடுறதா தூக்கி விட்டுக்கலாம். இங்கே லைட்டு பார்த்துக்குங்க. இங்கே இப்போ ஹைன்னு இருக்கா, இது வந்து இப்போ அதான் வந்து நியூட்ரல் வந்து ஹை நியூட்ரல் இருக்குது. இப்போ நான் பாருங்கள் அங்கே போயிடுச்சு பாருங்கள். அப்புறம் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 21,464 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. ஆட் ப்ளூ 52% இருக்குது. வேக்கம் வந்து 7.6 இருக்குது. லிஃப்ட் ஆக்சில் தூக்கிட்டு இருக்கிறதால இந்த க்ரீன் கலர் லைட் எரியுது. இது பேட்ரி, இது ஏபிஎஸ் லைட் எரியுது. இப்போ வந்து இது டீசல் வந்து ரிசர்வ், அதான் வந்து ஆரஞ்சு கலரில் வந்துச்சுன்னா ரிசர்வ்ல இருக்குன்னு அர்த்தம். வண்டியை ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன். சவுண்டு கேட்டு பாருங்க. சவுண்டு கேட்குதுங்களா? இப்போ வேக்கம் வந்து 7-6 இருக்குல்ல, வேக்கம் வந்து அவுட் ஆயிடுச்சுன்னா இந்த இப்போ டக்கு டக்கு டக்குன்னு ஒரு சவுண்டு வருதுல்ல, இந்த சவுண்டுமே நின்றும். நான் வீடியோ கண்டினியூவில் அப்படியே உங்களுக்கு காமிச்சிட்டே இருக்கிறேன். அதாவது சவுண்டு காமிச்சிருக்குன்னா கேக்கு காதால் உங்களுக்கு மைண்டாக கேட்டால் கேட்கும். மற்றபடி இன்டீரியர் செட்டு லைட்டு அதெல்லாமே நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. அது வண்டி ஓடிட்டு இருக்கட்டும்.
அதான் நான் சொன்னேன்ல, நம்மளுக்கு வந்து எல்லா இதுலுமே அதை BS4லேருந்துமே இந்த ஆர்ஸ் இந்த கலரு இதே சேம் தான் இருக்கும். பின்னாடி மைக்கா மேலே வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நிறையா கொடுத்துருந்தாங்க. இதில் சாமி பிக்சர் பாருங்கள். இப்போ நம்ம BS6 எல்லா வண்டியுமே இது மாதிரி தான் இருக்கும். சேம் இதே சேம் தான். இது வந்து ஓனர் அண்ணாவோட டேடி, அவங்களோட அப்பா. லைட்டெல்லாம் போட்டு காமிக்கிறேன். இது சாமி லைட்டு. இதுக்கு எல்லா வண்டியும் லைட் செட்டிங் இருக்கும். அடுத்து வந்து இதில் கலரு ஃப்ரண்ட்டு, இது ஒயிட் லைட்டு. இது வந்து வெளியில் கேபின் லைட், வெளில அவுட்டர் லைட்னு நினைக்கிறேன். இது வந்து ஓனரோட டேடிக்கு, அவருக்குமே அந்த லைட்டு கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வண்டியில் வந்து செட்டு எனக்கு சவுண்டு உண்மையாகவே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்கு நமக்குலாம் வந்து பாட்டு கேட்டாலே சவுண்ட் ரொம்ப வச்சு கேட்கணும். எனக்கு உண்மையாக பிடிச்சிருக்கு. நான் சவுண்டு போட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். வீடியோ எடிட்டிங்கில் வந்து காப்பிரைட் வந்துச்சுன்னா கம்பல்சரி சாங்கை கட் பண்ணிருவேன். வரலன்னா சாங் ப்ளே ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். நான் போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். அப்புறம் ஃபேன் உபத்து அவ்வளோதான். வேற என்ன இருக்குது காமிக்க. அப்புறம் தண்ணி கேன் பாருங்கள். இப்போ உங்களுக்கு ஒரு ஏர் போன சவுண்ட் வந்திருக்கும். அதான் வந்து வேக்கம் வந்து ஏர் வந்து அவுட் ஆயிடுச்சு. இப்போ சவுண்டு ஒரு சவுண்டு, அந்த சவுண்டு அந்த டக்கு டக்குன்னு வந்த சவுண்டு இப்போ வந்திருக்காது. உங்களுக்கு கேட்குதா என்னன்னு தெரியல. அப்படி கேட்கலன்னா சொல்லுங்கள், அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு எடுத்து போடுறேன். இப்போ ஒரு ஏர் போகிற மாதிரி ஒரு சவுண்டு வருதுங்களே, அது வந்து லிஃப்ட் ஆக்சில் இறங்குற சவுண்டு. அப்புறம் இதில் என்ன இருக்கும், எப்பவுமே நம்ம டூல்ஸ் வச்சுருப்போம். இதில் நம்ம பேகு, நம்ம ட்ரெஸ்ஸு திங்ஸ் இருக்கும். இதில் வண்டியோட ஃபைல் அதெல்லாமே இருக்கும். அப்புறம் ஷட்ரு, கிரில்லு. சில பேர் வந்து அதை வந்து ஆஃப் கிரில் இது வரைக்கும் வர மாதிரி கிரில்லு போடுவாங்க. நம்ம வந்து ஃபுல்லாக தான் போட்டிருக்கு நம்ம வண்டியில். நான் இப்போ உங்களுக்கு செட்டு போட்டு சாங் ப்ளே பண்ணி காமிக்கிறேன். காப்பிரைட் வந்தால் கட் பண்ணிடுவேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம வண்டியில் செட்டோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். உண்மையாகவே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சவுண்ட் கேட்டால் நீங்களும் சொல்லுங்கள் எப்படி இருக்குது என்னன்ட்டு. நம்ம வால்யூம் பாருங்கள் எவ்வளோ கம்மியாக வச்சுருக்கோன்ட்டு. இதுக்கே சவுண்டோட எஃபெக்ட் எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
Bluetooth mode. Paired.
அதான் செட்டோட பர்ஃபார்மன்ஸ் செக் பண்ணியாச்சு, உங்களுக்கும் காமிச்சாச்சு. அது காப்பிரைட் வரலன்னா கண்டிப்பாக வீடியோவில் வரும், வந்துச்சுன்னா கண்டிப்பாக வராது. அப்புறம் வேறு என்ன இருக்குது, இப்போதைக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் வீடியோவில் எல்லாமே சொல்லியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு தெரியாத கண்டிப்பாக நான் தெரிஞ்சுக்கிட்டு சொல்கிறேன். உங்களுக்கு வேறு ஏதாவது உங்களுக்கு இதை பற்றி ரிவ்யூவோ இல்லை எதாவது போடணும்னு இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். இல்லை நான் எதாவது தப்பாக சொல்லியிருந்தாலும் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். அப்புறம் சென்டர் பலகை போட்டிருக்கு, மிரர் அந்த சைட்லேயும் அதே சேம் மிரர் தான். தண்ணி கேன், அப்புறம் இதில் டூல்ஸ் பாக்ஸு, அதான் சமையல் ஜாமான் இருக்கும், பாத்திரம் சாரி ஜாக்கி இருக்கும். வேறு அப்புறம் இன்னொன்று சொல்ல மாதிரி ஃப்ரெண்ட்ஸ், இதுவும் 16 வீல் தான். ஆனால் இந்த வண்டியும் நம்ம வண்டியும் எவ்வளோ லென்த்துன்னு பாருங்கள். கீழே இறங்கி போய் காமிக்கிறேன். நீங்கள் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரண்ட்லேயுமே பாருங்கள், இந்த வண்டி இங்கே இருக்குது. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வண்டி எங்கே இருக்குன்னு பாருங்கள். லென்த்தும் காமிக்கிறேன் பாருங்கள். இதுவும் ஆனால் அது BS6 தான், 24, அதாவது 24 மாடல் தான். ஆனால் இது வந்து லென்த்து கம்மியாக இருக்குது. உங்களுக்கு இந்த லாஸ்ட்டில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இதில் சேஸோட லென்த்தை பாருங்கள், அதாவது டம்மி ஆக்சிலேருந்து நமக்கு அப்படியே டம்மிலேருந்து சேஸ் லென்த்தை பாருங்கள். இப்போ ஃப்ரண்ட்டில் காமிக்கிறேன் பாருங்கள், ஃப்ரண்ட்லேயுமே பாருங்கள். நம்ம வண்டி ஒன்றும் ரொம்ப ஃப்ரண்ட்லலாம் விடலை, நம்ம வண்டி லென்த்து. அப்புறம் வந்து ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வண்டி வந்து இதுக்கு முன்னாடி ஓட்டினாங்க, அது எங்கேயோ இது என்ன மிஸ்டேக்னு தெரியல, ஏதோ டச் ஆகிட்டு இருக்குது. இந்த மாதிரி வந்து லைன் ஓட்டினாலும் சரி, லோக்கல் ஓட்டினாலும் சரி, இந்த மாதிரி டச் ஆகிருந்ததுன்னா அட்லீஸ்ட் இங்கே இதை அதை வந்து அது இந்த வேலை பார்க்க முடியல அப்படின்னாலும் ஒரு பெயிண்ட் வாங்கி அடித்து விட்டுருங்க. இது எல்லாருக்குமே தெரியும், திட்டாதீங்க, நான் தெரியாதவங்களுக்காக மட்டும்தான் சொல்கிறேன். இதில் ஒரு பெயிண்ட் வாங்கி விட்டுருங்க, அடிச்சிருங்க. எதனால் நான் சொல்கிறேன்னா, இப்போ ஒரு சப்போஸ் நம்ம வண்டி பாஸ் ஆகுது அந்த டைமில், அதுக்கு முன்னாடி நமக்கு பின்னாடி ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட் நடக்குதுன்னா கேமராவில் செக் பண்ணுவாங்க. அப்போ நம்ம வண்டி வருதுன்னா ஆக்சிடெண்ட்டோட அதோட பொசிஷன் அது எப்படி நடந்திருக்கு என்னன்னு பார்ப்போங்க. அதை செக் பண்ணும்போது இதால் தான் இங்கே தான் டச் ஆகிருக்கும் அப்படின்ட்டு இங்கன்னா அவங்க ஃப்ரண்ட்டில் ஏதாவது வண்டி அடிச்சிருக்கோம் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு ஏதாவது ஒரு தாட் இருந்துச்சுன்னா உடனே கேமராவை செக் பண்ணி இந்த இடத்துல இது டச் இருந்து அப்படி ஏதாவது இந்த நம்ம வண்டி தான் அப்படின்னு நம்ம வண்டி நடக்கலைனாலும் நம்ம வண்டின்னு அவங்க கன்ஃபார்ம் பண்ணுவாங்க. நம்ம அப்போ என்னதான் சொன்னாலும் அவங்க நம்ப போகிறது கிடையாது. அது ஒரு விபத்துன்றது ஒரு க்ரௌடு இருக்கிற அதான் எங்கேயா நடந்துருச்சுன்னா அங்கே எந்த வண்டி என்னன்னு தெரியும். யாருமே ஆளே இல்லாத இடத்துல நடந்துருச்சுன்னா அதுதான். அப்போது வந்து இது மாதிரி நான் எனக்கு ஒரு டிரைவர் என்ன சொன்னாங்க, அவங்க லைஃப்பில் ஒரு நடந்த இன்சிடெண்ட்டு, அதனால் வந்து சொல்கிறேன். இப்போ நம்மளுமே வந்து போயிட்டு அதில் பெயிண்ட் வாங்கி அடிக்கணும். அது வேலை பார்க்க முடியல அப்படின்ற பட்சத்தில் பெயிண்ட் வாங்கி கண்டிப்பாக அடிக்கணும். ஏன்னா நேரம் வந்து எப்படி இருக்கும்னு தெரியாது, நம்ம எதையுமே வந்து நம்ம கணிக்க முடியாது. அதனால வந்து சொல்கிறேன். இங்கே வந்து இது டிரைவர்ஸ்க்கு குளிக்கிறதுக்கு ரெஸ்ட் ரூம் எல்லாமே பக்கா க்ளீனாகவே இருக்கும். அப்புறம் கம்பெனி நம்ம லோடு ஏற்றணும்னா அங்கே தான் போவோம். இந்த காம்பவுண்டுக்கு அங்கே தான் லோடு ஏற்றிட்டு வந்து தார்பாய் இது அங்கே நிற்கிது இல்லை வண்டி, அங்கே தான் வந்து தார்பாயும் போடுவோம். நமக்கு இன்றைக்கி ஆர்டர் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆர்டரு சொல்லுவாங்களா என்னன்னு தெரியல, பார்ப்போம்.